கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நல்லா இருக்கீங்களா? புதிய மாதம் எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? இந்த புதிய மாதத்தின் ரெண்டாவது நாள்ல கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாம் வசனங்கள் வாசிக்கிறேன். நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள், துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள். துன்மார்க்கரின் வார்த்தைகள் ரத்தம் சிந்த பதிவிருப்பதை பற்றியது, உத்தமர்களுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும். அல்லேலூயா. அப்ப இந்த துன்மார்க்கர் அப்படின்றவங்க யாரு அப்படின்றதுக்கு நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கன் என்பவன் யார்? துன்மார்க்கன் அப்படின்னா துஷ்டத்தனத்தை தன் மார்க்கமாக கொண்டவன் தான் துன்மார்க்கன். சன்மார்க்கன்னா நல்ல காரியங்களை தன் மார்க்கமாக கொண்டவன் சன்மார்க்கன். துன்மார்க்கன் துன் துஷ்டம், துஷ்டத்தனத்தையே தன்னுடைய வழியாக கொண்டவன். அவனுக்கு நன்மை தெரியாது, அவனுக்கு வந்துட்டு நல்லா கூட ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னே தெரியாது. அவனுக்கு எதை எடுத்தாலும் அந்த குறுக்குடு மைண்டு, எதை எடுத்தாலும் வந்து டபுள் கேம் ஆடுறது, எதை எடுத்தாலும் மாறுபாடாய் பேசுவது, எதற்கு எதற்கு எடுத்தாலும் வந்து அப்படியே வந்து ரெண்டு விதமாகவே இருந்து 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 பழகியிருப்பாங்க அவங்க. அதாவது இன்றைக்கு கவுன்சிலிங்க்கு வரக்கூடிய சில பெண்கள் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்போது அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொந்த பிள்ளைகள், பெற்ற பிள்ளைகள் அம்மாவை பார்த்து கேட்குறாங்களா, நீ தான் நடிப்பியே, நீ தான் பொய் தானே சொல்லுவ, எனக்கு தெரியுமே, நீ அப்பா கிட்ட எவ்வளோ நடிச்சிருக்கிற எனக்கு தெரியாதா, இப்போ அதே நடிப்பு நீ என்கிட்ட காமிக்கிற அப்படின்னு பெற்ற மகன் சொல்லுகிறாங்கன்னு சொல்லி அழு அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். அப்போது அவர்களோடு கூட பேசுகிற போது அப்படி நடந்திருப்பது உண்மைதான். அவங்க அப்படி அவங்களுடைய இளமை காலத்தில் அவங்க கணவர் வந்து ஆஃபீஸ்ல இருந்து வர்ற வரைக்கும் அப்படியே வந்து எந்த எதுவும் செய்யாமல் இருக்கிறது, அவர் வந்த உடனே அவர் கண்களுக்கு முன்பதாக அதை இதையும் வேலை இழுத்து போட்டு செஞ்சு அவருக்கு முன்னால் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது, பொய்யும் புரட்டும் பேசி சொல்லாததெல்லாம் சொல் சொன்னதா சொல்லி கணவருக்கும் அவருடைய சகோதரிகளுக்கும் நடுவில் பிரிவினை உண்டாக்குறது, கணவருக்கும் அவருடைய தாய்க்கும் நடுவில் பிரிவினை உண்டாக்குறது, இல்லாத பொல்லாதையும் சொல்றது, இப்படி பல காரியங்களை அவர்கள் வந்து சின்ன வய பிள்ளைகள் அல்லவா, அவங்க சின்ன வயதுலேருந்து பார்க்குறாங்க, தன்னுடைய வீட்டு காரியங்களை அவங்க கவனிக்கிறாங்க. அதனால தான் ஒரு மிக பிரபலமான ஒரு பழமொழி உண்டு, பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தையை கேட்கவில்லை என்பதற்காக கவலைப்படாதீர்கள், பிள்ளைகள் உங்களை பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக கவலைப்படுங்கள். ஆமென். இப்போ சில்ட்ரன் வந்து they follow you, அதனால பிள்ளைகள் வந்து கவனிக்கிறாங்க. அப்போ துன்மார்க்கர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னா, இங்கே சொல்லப்பட்டிருக்கு அவர்களுடைய ஆலோசனைகள் சூதானவைகள். ஆலோசனைகள் சூதானவைகள். தமிழில் வந்து சகுனின்னு சொல்லி ஒரு ஒரு கதாபாத்திரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். எல்லாமே சூதாகவே செய்யக்கூடிய காரியங்கள். இன்றைக்கு கூட சில மனிதர்கள் ஏன் வேதத்தை அறிந்தவர்கள் அல்லது வேதத்தை வாசிக்கிறவர்கள் அல்லது கிறிஸ்தவ நிறுவனங்களிலே கூட நம்ம வந்து இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறோம், இல்லை என்று சொல்லவே முடியாது. ஆனா இந்த இந்த மாதிரி நடந்து கொள்ளுகிறவர்களை துன்மார்க்கர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் எங்க போக முடியாது? பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. பாருங்க, வேத வசனத்தை வாசித்து வேத வசனத்தை கேட்டு ஒருத்தருடைய இருதயம் வந்து கொழுந்து விட்டு எரியணும், அவங்க வந்து மனம் திரும்பணும். அதுக்கு தான் வேத வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேத புத்தகத்தினுடைய நோக்கம் என்ன? இந்த வேத புத்தகம், இந்த வார்த்தைகள் ஒரு மனிதனுக்குள்ள கிரியை செய்யும். கிரியை செய்து அவன் எவ்வளவு கொடூரமான மனிதனாக இருந்தாலும் அவனை நல்லவனாக மாற்றும். அதுதான் இந்த வேத புத்தகம் செய்கிற காரியம். இலங்கை தேசத்துல ஒரு பயங்கரமான ஒரு கொலைகாரன் கொள்ளைக்காரன் அந்த மனிதனை சிறையில் அடைச்சிருந்தாங்க. அப்போ இந்த வேத புத்தகம் ஒரு நாள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, சிறைச்சாலை ஊழியத்துக்கு வந்தவர்கள் மூலமாக. இது பல ஆண்டுகள் முன்பதாக நடந்த உண்மை சம்பவம், நிஜம் இது. அப்போ இந்த புத்தகத்தை படித்து அவன் வந்து உள்ளத்துல குத்தப்பட்டு குற்ற உணர்வுக்குள்ளாகி அவன் முழுமையுமாய் தன்னை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டான். ஓ, எனக்காக ஒருத்தர் ரத்தம் சிந்தி இருக்கிறாரா, எனக்காக ஒருத்தர் மரித்திருக்கிறாரான்னு சொல்லி அவன் தன்னை இயேசு சுவாமியிடம் அர்ப்பணித்து விட்டான். அவன் எழுதின பாடல் தான், அந்த மனிதன் எழுதின பாடல் தான் இயேசு நேசிக்கிறார் என்ற பாடல். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ, நீசனாம் என்னைத்தான் இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்கிறாரேனல் என்ன ஆச்சரியம், இயேசு நேசிக்கிறார். ஒரு அருமையான பாடல்ல. அப்ப என்ன இந்த பாவிய என் இயேசு நேசிக்கிறார். அநேக பாடல்கள் உண்டு. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர், இந்த பாவிக்காக பரிகாசங்களை ஏற்றுக்கொண்டவர். அவர் பட்டினிக்கு வந்தார். இந்த பாவிக்காக அவர் பயங்கரமான தண்டனைகளை ஏற்றுக்கொண்டார், பசி தாகம் அடைந்தார் என்று சொல்லி அநேக பாடல்களை நம்ம பார்க்கிறோம். நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற அன்பு கூர்ந்தீர் என்று சொல்லி எழுதப்பட்ட பாமாலை பாடலை நாம் பாடுகிறோம். இப்படி அநேக பாடல்களை எழுதியவர்கள் நான் ஒரு பாவி என்று உணர்ந்து அதிலிருந்து மனம் திரும்பி இருக்கிறார்கள். அவங்களுக்கு இன்றைக்கு அவர்களிலே மரித்தவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்துல உயர்ந்த ஸ்தானங்களிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆமென். ஆஹ் நம்ம அதுதான் நம்முடைய விசுவாசம் பிரியமானவர்களே. ஆனால் இதே வேத புத்தகத்தை வைத்துக்கொண்டு இதை புரட்டி பேசி, இதை வந்து வயிற்று பிழைப்புக்கென்று, சுய ஆதாயத்துக்கென்று, மற்றவங்களை காயப்படுத்துவதற்கென்று, மற்றவங்களை வேதனைப்படுத்துவதற்கென்று, மற்றவங்களை போட்டு அடி அடி அடின்னு அடிப்பதற்கென்று இதே வேத புத்தகத்தை புரட்டி பயன்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த வேத புத்தகம் தான் ஆத்துமாவை காக்கிற மருந்து, உயிர் காக்கும் மருந்து, ஜீவனை காக்கும் மருந்து, பரலோக ராஜ்யத்துல சேர்ப்பிக்கும் மருந்து இந்த வேத புத்தகம் தான். இந்த உயிர் காக்கும் மருந்தை ஒரு மெடிக்கலாவே எடுத்துக்கோங்களேன். இந்த உயிர் காக்கும் மருந்தை போடக்கூடாத ஒரு ஒரு நோய்க்கு போட்டு அந்த மருந்தையே ஒருத்தர் விஷமாக்குனா எப்படி இருக்கும்? அப்படிதான் இன்றைக்கு இந்த வேத வார்த்தைகளை வாசிக்கிறாங்க. ஆனா அந்த வார்த்தைகள் அவங்க இருதயத்துல கிரியை செய்யாம அதை புரட்டி பலவிதமாக பயன்படுத்துகிறார்கள். அப்ப துன்மார்க்கனையே வேதாகமம் துன்மார்க்கன் இப்படி என்று சொல்லுகிறது என்றால், பிரியமானவர்களே, அப்ப வேத புத்தகத்தை வாசித்தும் துன்மார்க்கமாய் நடக்கிறவர்கள், வேத புத்தகத்தை வைத்துக்கொண்டு சூதாய் ஆலோசனை செய்கிறவர்கள், வேத புத்தகத்தின் வார்த்தைகளை ரத்தம் சிந்துவதற்கு உபயோகிக்கிறவர்கள், அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பயங்கரமான ஆக்கினை உண்டு. அல்லேலூயா. அல்லது வேத புத்தகத்தை தங்களுடைய சுய ஆதாயத்துக்கென்று, பொருள் சேர்ப்பதற்கென்று, காசுக்காக, அநீதியான உலக பொருள் என்று வேதம் சொல்லுகிறது. உலக பொருளையே, இந்த காசையே வேதம் என்ன சொல்லுதுன்னா அநீதி, அநீதியான உலக பொருள். வேதத்தை வேத வேதத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு, உலக பொருள் அநீதியானதுன்னு. அதுல நீதி இல்லை. ஏன்னா அது அது முறைப்படி கஷ்டப்பாடுபட்டு சேர்க்கிறவங்களுக்கு மாத்திரமா பணம் இருக்கு கையில. பலவிதமாக பொய்யும் புரட்டும் பேசி வஞ்சித்து ஏமாற்றி கொள்ளையடிச்சு அவங்கக்கிட்டையும் காசு இருக்குதானே. அதனாலதான் உலக பொருளை ஆண்டவர் அநீதியான உலகப் பொருள் என்று சொல்லுகிறார். அவரே சொன்ன உவமைகள் அப்படி சொல்லியிருக்கிறார் இல்லையா? ஒரு உக்கிரானக்காரனை குறித்த உவமையில கர்த்தர் அப்படி சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, அப்ப இந்த உலக பொருள் வந்து அநீதியானது. அந்த அநீதியான உலக பொருளுக்காக நீங்க இது செய்யுங்க, உங்களுக்கு ஆண்டவர் வந்து ஆஹ் காணிக்க கொடுத்தா உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, இப்படியாக போதிக்கிற காரியங்கள். பிரியமானவர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய நோக்கம் பரலோகம், பரலோக ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாங்க, இந்த வேத வேத வார்த்தைகளை சரியாய் போதிக்கிறவங்களுக்கு பரலோக ராஜ்யத்துல அவன் பெரியவன் எண்ணப்படுவான். ஆனா இந்த இதே வேத வார்த்தைகளை வேறு மாதிரி புரட்டி அவன் போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் என்று எண்ணப்படுவான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, ஒருவேளை சம்பாதிக்க சம்பாதிப்பதற்கு அநேக வழிமுறைகள் உண்டு. ஆண்டவர்கிட்ட நம்ம முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணாலே கர்த்தர் என்ன செய்வாங்க? பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை கர்த்தர் காண்பிப்பார், வாசல்களை அவர் திறப்பார், வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாள்களை திறந்து உடைத்து போடுகிறவர் நம்மளை ஆசீர்வதிக்காம இருப்பாரா? அப்ப இந்த இந்த உலக ஆசீர்வாதத்துக்கு, இந்த உலக பணத்துக்கென்று என்ன செய்யக்கூடாது? இந்த வேத வாக்கியங்களை, ஜீவனுக்கு ஏதுவான வேத வாக்கியங்களை, பரலோகத்துல சேர்க்கிற மெய்ப்பொருளான வேத வாக்கியங்களை புரட்டி பயன்படுத்தக்கூடாது. எந்த காரியத்துக்காக ஒருத்தரை காயப்படுத்துற வேணும்னு ஒருத்தரை கட்டங்கட்டி காயப்படுத்துறதுக்கு, ஹர்ட் பண்றதுக்கு, வேதனைப்படுத்துறதுக்காக என்ன செய்யக்கூடாது? வேத வாக்கியங்களை பயன்படுத்தக்கூடாது. ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை சொல்லும்படியாகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஆண்டவரே வேத வார்த்தைகளை சுய ஆதாயத்துக்கென்று பயன்படுத்தினவர்கள் இந்த இடத்திலே உண்டென்றால் ஆண்டவரே, இதோ அவர்களோடு கூட இணைந்து அடியாள் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே மன்னிங்க, அவருடைய குற்றங்களை மன்னிங்க, அவர்களுடைய நோக்கங்களை மன்னிங்க. இந்த நாளில மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறாங்க ஆண்டவரே. அப்பா இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே அப்பா, அந்த வேத வார்த்தைகளை ஆண்டவரே பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தவும் ஆண்டவரே, ஜீவனுக்கு ஏதுவாகவும் ஆறுதலுக்கு ஏதுவாகவும் மனம் ஆறுதலுக்கு ஏதுவாகவும் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணவும் ஆண்டவரே, பவுல் சொல்வதை போல் ஆண்டவரே எங்களுடைய சுய புத்தியிலாவது சுய ஞானத்திலாவது ஆண்டவரே எங்களுடைய பேச்சு திறமையினாலாவது நய வசனிப்பிலாவது பிரசங்கியாமல் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதை மாத்திரம் சொல்லவும் கிருப தாங்க, கிருப தாங்க, கிருப தாங்க, கிருப தாங்க, கிருப தாங்க ஆண்டவரே. ஞானத்தை போதிக்கும் வசனத்தை கொடுங்க ஆண்டவரே, அறிவை உணர்த்தும் வசனத்தை கொடுங்க. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வேதத்தை நான் சரியாய் கற்று தேர்ந்து சரியாய் பிரசங்கம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்களோ அவங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க, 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 தாங்க. துதியும் கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். அப்படி செய்துவிட்ட கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. துதியும் கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.